ம் சேர்லாம் தள்ளி விட்டது யாரு? சேரை தள்ளி விட்டுறது, மேட்டை சுருக்கி விட்டுறது. ஆ மீன் மீன் வாங்கிட்டு வந்திருக்கேனா? வாசனை தெரியுதா? மீனா வேணும்? என்ன வேணும்? ஆ ஒழுங்கா சொல்லு, எனக்கு புரியல. ம் என்ன வேணும்? ம் பசிக்குதா? ட்ரை ஃப்ரூட் சாப்பிட்டியா? முட்டை சாப்பிட்டியா? பால் குடிச்சியா? எல்லாம் குடிச்சியா? நீ கத்துறேன்னு பாரு, எல்லாம் பார்க்குறானுங்க ரெண்டு பேரும், ஏதோ கொடுக்க போகிறான்ட்டு. ம் எதுக்கு இப்போ இவ்வளோ வாய் உனக்கு? ம் இப்போ தான் மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். சோறு வெந்துட்டுருக்குது, சரியா? வேக வச்சு அது கூட தரேன். ம் கூட கூட வாய் அடிக்காத. இப்போ நைட்டிக்குள்ளே போயிட்டு, ஏய் எவன்டா அவன் குறும்பு தானே? ஏய் என் மில்க்கு, என் மில்க் ஒயிட் இங்கே வாடி, மில்க் ஒயிட். இவரும் கத்துவார். அடிக்காதடா, முத்தம் கொடுத்தா அடிக்கிறா. நல்லகுடி நாயகம், தூத்துக்குடி வெங்கலம், அப்படிதானே? கண்ணில் என்ன அழுக்கு? கண்ணில் பரவாயில்ல, அடிக்காதடா. மீன் வாசனை வருமா? சரி சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. ம் உங்கள் மம்மி எங்கே போயிட்டா? மம்மி எங்கடா போயிட்டா? குட்டி பாப்பா மம்மி எங்கே? ஜெர்ரி மம்மி எங்கே? இது யார் இங்கே ஒளிஞ்சிருக்கிறது? எங்கே போகிற? நெகத்து பாரு. யார்? ரெண்டு பேரும் நைட்டுக்குள்ள. டேய், ஒளியத்துக்கு இடமே இல்லையாடா உங்களுக்கு? என்னாச்சு? என்ன ஏதாவது சொல்லிகிட்டே இருக்க? எனக்கு புரியலையே. நீ பேசுறது எனக்கு புரியலையே. ஏதாவது புரியுற மாதிரி பேசு. ம் ஏதாவது புரியுற மாதிரி பேசுப்பா தம்பி. கையில் என்ன இருக்குது? நான் மீனை தொடவே இல்லை. என் கையில் வாடை வருதா? ஐயோ நான் ஆமாம், ஸ்மெல்லு வருதா கையில்? கவரை தாண்டா வாங்கினேன், மீன் கவரை தாண்டா வாங்கினேன். ஓ, அவர் கையில் இருந்த கவர் கவரில் பட்டிருக்கும் போல இருக்கு. ஏய் ஏய் நீ எங்கே போகிற? அச்சோ, அண்ணா டவல் அழுக்கு பண்ணக்கூடாதுவா. ஆ அண்ணா டவல் துவைக்கணும். இந்தா, இந்த ஸ்மெல் வருதா பாரு கையில். அவ்வளோதான் அவ்வளோதான். ஒருத்தர் ஒருத்தரப்பாங்க அங்கே போய் அவங்க மேலே ஏறுவாங்க. அச்சோ, கீழே விழ போகுதுடா சேரு. யாரதே? வாங்க மேடம், உள்ளே வாங்க மேடம். அங்கேயே நின்று கூப்பிட்டா என்ன மேடம் அர்த்தம்? வாங்க.
ஓ, அவட்ட வம்பு பண்ணாதீங்கடா. செல்ல பிள்ளைட்ட, தங்க பிள்ளைட்ட, குட்டி பிள்ளைட்ட.
டாம், நீ குட்டி பிள்ளையாம்மா? என்னாச்சுமா? நனைஞ்சிட்டியா? ம், நனைஞ்சிட்டியா பாப்பா? ஓ, நனைஞ்சிட்டியா? ஈரமாயிடுச்சா? மழை தான் பெய்யலையே. அழுக்கில் போடணும். ஈரத்தில் ஈரத்தில் போடணும், ஈரத்தில் ஈரத்தில். ஃபேன் யார் போட்டு விட்டா? நீயா?
என்னையே பார்த்துட்டு இருக்கான் இவன். என்ன வேணும்? மீனா?
அழக என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்?
ம்? வந்து மேலேயே ஏறிடுவான் மீன் கட் பண்ண. சிச்சோ, டோபி இங்கே வந்து படுத்துருச்சு. Hello sir, Toby sir, Toby தூக்கமா? ம், அடிக்குது என்ன? என்னத்துக்கு இப்போ அடிச்சேன் என்ன? இப்போ எதுக்கு என்ன அடித்தேன்? சிங்கம் போலி கரடிக்கெல்லாம் சேத்தனைக்க கை துடிக்கும், பொட்ட கண்ணி ஒன்று கண்டா விட தொட நடுங்கோ. டடன் டன் டடன் ஆரம்பிச்சிட்டாங்கடா. டன் டடன் டன் டடன் டடன். ஏ வந்துட்டாங்க மேடம். ஏ ஜெரி, மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். ஜெரி, அப்போதான் மதிப்பா, இல்லைன்னா மதிக்க மாட்டா. கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்க மாட்டா. ஜெரி, இந்த முட்டையை சாப்பிடு. ஜெரிமா,
என்னத்தை இப்போ முறைச்சி பார்த்துன்னு இருக்க? முட்டை சாப்பிடு, மீன் போடுறேன் கொஞ்ச நேரத்தில்.
சோறு வேகட்டும் சரியா? Good girl. யாரு அதுக்குள்ள நைட்டிக்குள்ள? ஜெய், இருடா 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 திருடா.
திருடா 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 இருடா.
அப்பா அப்பா இப்பா, இப்படியா கடிப்பாங்க? இப்படியா விளையாட்டுக்கு தான் கடிக்கணும், இப்படியா கடிப்பாங்க வேக வேகமா? ம், அப்புறம் கை வலிக்கும்ல எனக்கு. எங்கே லாலிபப்பு? அடி லாலிபப்பு, அடி லாலிபப்பு, லாலிபப்பு, அடி லாலிபப்பு, அடி லாலிபப்பு. எங்கப்பா ஒன்று சொல்லணுமாப்பா? சொரண்டணுமாப்பா? ஒன்று ஒன்று சொரண்டணுமாப்பா? சொஞ்சு ஒன்றுமாப்பா? மூஞ்சி சொஞ்சு ஒன்றுமா? மூஞ்சி சொஞ்சு. போதும் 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 போதும், அடிச்சுக்காதீங்க அடிச்சுக்காதீங்க. டேய் டேய் டேய், அடங்குங்கடா அடங்குங்கடா, ரெண்டு பேரும் அடங்காத பயலுவலா. போதும்டா.